இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பித்தம் நாற்பத்தி ரெண்டில் வாதப்பித்தம் அந்த நோய் நோயோட குணத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நோய் உள்ளவங்களுக்கு கண் எரிச்சலாகவே இருக்கும், கண் சோப்பாக இருக்கும், கண்ணில் நீர் ததும்பிக்கிட்டே இருக்கும், கண்ணில் எப்போதும் தண்ணி இருந்துகிட்டே இருக்கும், உடம்புல அதிகமாக வியர்த்துக்கிட்டே இருக்கும், எப்போதுமே அவங்க ஒரு கிறக்கத்திலே இருப்பாங்க, அடிக்கடி மயக்கமும் வரும், அப்பப்போ வாந்தி எடுப்பாங்க, வாந்தி வர்ற மாதிரி உணர்வு அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். சாப்பிட்றதுல உணவில் அவங்களுக்கு விருப்பம் இருக்காது, சரியாகவும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனை உள்ளது உள்ளவங்களுக்கு வந்து உள்ள அந்த நோய்க்கு பேர் வந்து வாதப்பித்தம். வாதப்பித்தம் வந்துச்சுன்னா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். நன்றி.